அண்ணே, இப்போ ஒரு 1000 ருபீஸ் அனுப்பிக்கிறேன் பாருங்கோ. நாளைக்கு எங்கள் பையனுடைய பர்த்டே. அதனால உங்கள் பசங்களுக்கெல்லாம் கேக் வாங்கி கட் பண்ணி கொடுங்க அண்ணா என் பையனுக்கு. நீங்கெல்லாம் வாழ்த்துனாலே எங்கள் பசங்களுக்கு போதும். எங்களுக்கு எங்கள் பசங்கெல்லாம் எங்கள் கேக் சாப்பிட்றப்ப எங்கள் பசங்களும் அங்கே சாப்பிட்டோங்க. அதனால தான் இந்த 1000 ருபீஸ் அனுப்பி வச்சுக்கிற பாருங்க. நாளைக்கு மறக்காமல் பசங்களுக்கெல்லாம் கேக் வாங்கி கட் பண்ணி கொடுத்துருங்க. சிங்கிள் ஃபோட்டோ அனுப்பிக்கிறேன் பாருங்க. அதுதான் எங்கள் சின்ன பையன், அவனுக்கு தான் நாளைக்கு பர்த்டே. அவனுக்கு தான் நீங்கள் விஷ் பண்ணணும். கீழே இது எங்களுக்கு ஃபேமிலி ஃபோட்டோ அனுப்பிக்கிறேன் பாருங்க. இதுதான் எங்கள் ஃபேமிலிங்க. எங்கள் பையன் வந்து நேஷ்னல் லெவல் கிரிக்கெட் பிளேயர் அவன். அவனுக்கு தான் நீங்கள் எல்லாரும் ப்ளெஸ் பண்ணணும். அவனுக்கு நாளைக்கு அவன் பர்த்டேக்கு பசங்க கிட்டெல்லாம் சொல்லி அவனுக்கு விஷ் பண்ண வைங்க.
எல்லா சொந்தங்களுமே எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லா சொந்தங்களுமே நல்லா இருக்கீங்க அப்படின்னு சொல்ற நம்பிக்கையோட இன்னைக்கு வீடியோக்குள்ள போகலாம். சொந்தங்களே, இன்னைக்கு நம்ம சேனல்ல பார்க்க போற வீடியோ பதிவு என்னன்னா, ஜெனிமா இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன வீடியோ பதிவு பார்க்க போறோம்?
சொந்தங்களை பெங்களூர்ல இருக்கக்கூடிய நம்ம சொந்தங்களான சப்ஸ்கிரைபர்களுடைய மகனுக்கு இன்னைக்கு பிறந்தநாள். அந்த பிறந்தநாளை நம்ம குடும்பத்தோட கேக் வெட்டி கொண்டாட போறோங்க.
சொந்தங்களே, பெங்களூர் இருக்கக்கூடிய நம்ம சொந்தங்களான சப்ஸ்கிரைபருடைய மகனுடைய பிறந்த நாளை வந்து நம்ம பிள்ளைகளோட வந்து கேக் வெட்டி கொண்டாடணும் அவங்களுடைய ஆசை. அதைத்தான் இன்னைக்கு வீடியோ பதிவுல நம்ம பார்க்க போறோம். என்னடா தங்க பிள்ளைகளா, அண்ணனுடைய பிறந்த நாளை கேக் வெட்டி கொண்டாடுவோமா? எப்படா கொண்டாடலாம்? ஜாலியா கொண்டாடுவோமா? சொந்தங்களே, இன்னைக்கு நம்ம சொந்தங்களான சப்ஸ்கிரைபருடைய பிறந்த நாளை நம்ம ஜாலியா பிள்ளைகளோட கொண்டாட போறோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
சொந்தங்களே, நம்ம வீட்டுல நம்ம பிள்ளைகளுக்கு பிறந்த நாளுக்கு எப்படி கறி எடுத்து கேக் வெட்டி கொண்டாடுவோமோ அதே எனக்கத்தான் நம்ம சொந்தங்களான சப்ஸ்கிரைபருடைய பிறந்த நாளுக்கும் கறி எடுத்து கேக் வெட்டி கொண்டாட போறோங்க. இன்னைக்கு கறி எடுத்துட்டு வரலங்க, எலும்பு தான் எடுத்துட்டு வந்தாங்க. நம்ம எலும்பு அவிய போட்டுக்கிறோம். நம்மளுக்கு எலும்பு அவிஞ்சு வர்றதுக்குள்ள நம்ம குடும்பத்தோட போய் நம்ம சொந்தங்களான சப்ஸ்கிரைபர்களுக்கு கேக் வெட்டிட்டு வந்துக்கிறோங்க. சொந்தங்களே, நம்ம பெங்களூர்ல இருக்கக்கூடிய சொந்தங்களான சப்ஸ்கிரைபர்களுடைய மகனுக்கு பிறந்த நாளை தான் கேக் வெட்டி நம்ம கொண்டாட போறோங்க. அந்த அண்ணன் பேரெல்லாம் நம்ம கேட்க கிடையாது. அந்த அண்ணன் வந்து கிரிக்கெட்ல வந்து நேஷனல் பேரா இருக்காங்களாம். அதைத்தான் நம்ம கேக்லேயே எழுதியிருக்காங்க. அந்த அண்ணன் பேரை சொல்லி இப்ப நம்ம கேக்கு வெட்டி தாங்க குடும்பத்தோட சாப்பிட போறோம். இந்தாங்கம்மா, இந்தாங்க. நல்லா இருக்கா? இந்த தின்னு தின்னு தின்னு, கையில வச்சு தின்னு, நல்லா இருக்கும் தின்னு. தின்னுங்க.
சொந்தங்களே, நம்ம சொந்தங்களான சப்ஸ்கிரைபர்களுக்கு பிறந்தநாள் கேக் வெட்டு வந்து ரொம்ப நம்மளுக்கு சந்தோஷமா இருந்துச்சுங்க. இது ஒரு பொது அனுபவம் கூட சொல்லலாங்க. இன்ன வரையாச்சும் நம்ம பிள்ளைகளுக்கு கூட பிறந்தநாள் கேக் வெட்டினது கிடையாது. இந்த தருணத்தை ஏற்படுத்தி கொடுத்த பெங்களூர்ல இருக்கிற நம்ம சொந்தங்களான சப்ஸ்கிரைபருக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறோங்க. தங்க பிள்ளைகளா, அண்ணனுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சொல்லுங்கம்மா.
அண்ணன் பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
அண்ணா என்னவா இருக்காங்க?
இந்த கிரிக்கெட்ல
ஆ,
நேஷனலாக இருக்காங்க.
நேஷ்னல் பிளேயராக இருக்காங்களோ? சரித்தா சரித்தா. தங்கப்பிள்ளை நீங்கள் சொல்லலையா? வரமாட்டுக்கோ வார்த்தை. சரித்தா சரித்தா. கேக்கை சாப்பிடுங்க.
கேக்கு சுவையா சுவையா இருக்கு.
கேக்கு நல்லா இருக்கா?
சொந்தங்களே, நம்ம சொந்தங்களான சப்ஸ்கிரைபர்களுக்கு போய் கேக் வெட்டிட்டு வந்தாச்சு. நம்ம அடுப்புல போட்ட எலும்பு அவிஞ்சிருச்சு. இப்போ இறக்கி வச்சு எலும்பு குழம்பு கேட்கறதுக்கு சட்டி அடுப்புல வச்சுக்கிறோம். சட்டி காஞ்சிருச்சுங்க, எண்ணெய் ஊற்றிக்கிறோம். உங்களுக்கு எண்ணெய் சூடாயிருச்சுங்க, கறி மசாலா பட்டை போட்டுக்கிறோம். நம்ம வெட்டி வச்ச வெங்காயத்தையும் பச்சைக்காயும் சேர்த்துக்கிறோங்க. இப்போ நம்ம தக்காளியை சேர்த்துக்குருவோங்க. நம்ம இஞ்சி பேஸ்ட்டையும் சேர்த்துக்குருவோங்க. இப்போ நம்ம வெட்டி வச்ச உருளைக்கிழங்கையும் சேர்த்துக்குருவோங்க. நம்ம எலும்பையும் இதோட சேர்த்துக்குருவோங்க. சொந்தங்களே, நம்ம எலும்பு குழம்பு வைக்கிறக்காண்டி தேங்காய், பெரிய சீரகம், சின்ன சீரகம், மிளகு, மட்டன் பொடி போட்டு தாங்க அரைச்சிட்டு வந்திருக்கோம். இப்போ சேர்த்துக்குருவோங்க. இப்போ நம்ம எலும்பு அவிச்ச தண்ணியவே சேர்த்துக்குருவோங்க. நம்ம எலும்பு அவிக்கும் போதே உப்பு போட்டனால தேவையான உப்பு மட்டும் பார்த்து போட்டுக்குருவோங்க. சொந்தங்களே, நம்மளுக்கு எலும்பு குழம்பு ரெடி ஆயிருச்சுங்க. இறக்கி வச்சு குடும்பத்தோட சாப்பிடலாம்.
பாபா பாபா.
எல்லா சொந்தங்களுமே எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சொந்தங்களை இன்னைக்கு நம்ம பெங்களூரை சேர்ந்த நம்ம சொந்தங்களான சப்ஸ்கிரைபருடைய மகனுக்கு வந்து பிறந்த நாள். அவருடைய பிறந்த நாளுக்காக வந்து நம்ம வீட்டுல வந்து ஐஸ்கிரீம் கேக் வாங்கி ஆட்டு எலும்பு வாங்கி சமைச்சு நம்ம குழந்தைகளோட சாப்பிட போறோங்க. என்னடா தங்க பிள்ளை சாப்பிடுவோமா?
சாப்பிடுங்க.
என்னத்த சவுண்டே காணு.
கறி குழம்புக்கு
சாப்பிடுங்க, தள்ளி சாப்பிடுங்க தா.
மாவாயிட்டுல மாவாயிட்டுல இந்த
சொந்தங்களை இந்த ஒரு தருணத்தை வந்து மறக்கவே முடியாதுங்க. ஏன் அப்படி சொல்றேன் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, இன்ன வரைய வந்து நம்ம வீட்டுல வந்து கேக்கு வெட்டி இன்ன வரைய பிறந்த நாள் கொண்டாடினது கிடையாது. இன்னைக்கு தான் முதல் முறையா வந்து அது நம்ம சொந்தங்களான சப்ஸ்கிரைபருடைய பிறந்த நாளை வந்து நம்ம வீட்டுல கேக் வெட்டி கொண்டாடும் போது வந்து அவ்வளவு ஒரு சந்தோஷமா இருந்துச்சுங்க. தங்க பிள்ளைகளா, எப்படி இருக்கு அம்மா வச்ச எலும்பு குழம்பு? செமையா இருக்குதா? அள்ளி சாப்பிடுங்க தா.
வேற நவரா.
சொந்தங்களை நம்ம சொந்தங்களான சப்ஸ்கிரைபருடைய பிறந்த நாளை வந்து எங்க குடும்பத்தோட சேர்ந்து நீங்களுமே வந்து அவங்களுக்கு வாழ்த்துக்களை சொல்லுங்க. இந்த ஒரு வீடியோ பதிவு எப்படி இருக்கு அப்படின்னு சொல்றதை மறக்காம வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்க. இந்த ஒரு வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க நண்பர்களுக்கு வீடியோ ஷேர் பண்ணி உங்களுடைய ஃபுல் சப்போர்ட்டை நம்ம சேனலுக்கு கொடுங்க. வேற ஒரு கடல் சார்ந்த தகவல்களா இருந்தாலும் மீன்கள் சார்ந்த தகவல்களா இருந்தாலும் நம்ம வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்க. நான் ஒரு மீனவனா கடல் மேலப்பட்ட சில அனுபவங்களையும் சில மீன்களை பத்தி தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்களையும் உங்களுக்கு வீடியோ மூலமா பகிர்ந்துக்கிறேன். இந்த ஒரு வீடியோ பதிவு உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்க நம்பிக்கையோட அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன்.
நான் தருவேன், நான் தந்து வீடியோ பண்ணுங்க, பண்ணுங்க.
சொல்லுங்கம்மா நம்ம சொந்தங்கள் டாட்டாவை. அடுத்த வீடியோல சந்திக்கிறேங்க. நன்றிங்க.